வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்ருக்கிறது அன்னை ஸ்ரீ அன்னையின் பிரார்த்தனைகளும் தியானங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் அன்னை ஒவ்வொரு முறையும் யோக சாதனை செய்யும்போது எழுதியவற்றை தான் நம்ம பார்க்குறோம். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஸ்ரீ அன்னை எழுதுனது தான் பார்க்குறோம். என் ஆண்டை அளித்த தஞ்சத்தின் வீரியத்தை நேற்றிரவு தான் அனுபவத்தில் பார்த்தேன். என் இருக்கையின் மனோமயமான புருஷனுடைய அமைதியின் வளர்ச்சிக்கு நீ எனக்கு புகட்டவிருக்கும் பொருள் நின் ஒளியால் நன்கு எனக்கு புலனாயிற்று. வேண்டியதை எனக்கு நீ உரிய காலத்தில் கற்பிக்கிறாய் அன்றோ என்று இறைவனை பார்த்து சொல்கிறாங்க. நீ என் அந்தராத்மாவோடு உரையாடுவதை கேட்கும்போது அதை மறவாதிருக்க ஏன் குறித்து கொள்ளக்கூடாதென எனக்கு தோன்றிற்று. எழுதி வைக்க வேண்டும் என்ற இந்த கவலை நின்னிடம் உள்ள நம்பிக்கையின் குறைவாலே தான் எனக்கு ஏற்பட்டது. நின் சர்வ வல்லமையோ வரம்பற்றது. நான் உருவாக்க வேண்டியதற்கு தேவையான எல்லாவற்றையும் நீ எனக்கு செய்து தருகிறாய். ஆனால் இதுவோ என் சுபாவம் நினக்கு இணங்கி கொடுப்பதை பொறுத்திருக்கின்றது. நின்னை யாவிலும் எங்குமாய் தரிசிப்பவர்களுக்கு ஒவ்வொரு கணமும் கூடுமான பரிபூரணத்தில் நின் திருவுளம் தவறாது நிறைவேற்றி வருகிறது என்பது தெரிகிறது. இவர்களுக்கு இனி அச்சம் ஏது? இனி துன்பம் ஏது? இனி வேதனை ஏது? பரிபூரண காம்பரியமே முழு நம்பிக்கையும் கலைக்க முடியாத பரம சாந்தியே இவர்களுடைய சம்பத்து. சாந்தியிலும் மோனத்திலையும் பரமன் பிரதட்சமாயிருக்கிறான். எதற்கும் சஞ்சலப்படாதே, பரமன் மிளிர்வான். எது வரினும் சமநிலையை மட்டும் கைவிடாதே, பரமன் கண்டிப்பாக வந்தருள்வான். எம்பெருமானே, நின்னை நாடுவதில் கூட தீவிரமும் முயற்சியும் அளவு மீறக்கூடாது. ஏனெனில் இந்த அளவு மீறிய தீவிர முயற்சியுமே நின்னை மறைக்கும் திரையாகும். நின்னை தரிசிக்க வேண்டும் என்று ஆதூரம் கூடாது. ஏனெனில் இதுவே நின் சாஸ்வத சாந்தியத்தை மறைக்கும். மனம் கலக்கமாய்விடும். சாந்தி, பூரண அமைதியோடு கூடிய காம்பீரியம், சமநிலை இவற்றிலேயெல்லாம் நீ என்பது அனுபவ சாத்தியமாகும். இவ்வளவு தூய்மை தூய்மையெல்லாம் நீ என்பது அனுபவ சாத்தியமாகும். இவ்வளவு தூய்மையும் அமைதியும் சேர்ந்த இடத்து ஒரு சின்ன அதிர்ச்சி கூட நீ பிரதட்சியமாவதற்கு இடைஞ்சல் அல்லவோ? அவசரம் கூடாது, சஞ்சலம் கூடாது, வீண் தாபம் கூடாது.
நின்னை தவிர்த்து வேறொன்றும் இல்லையே, இதில் தர்க்கம் எதற்கு? இதற்கு பிராமணம் வேறு தேவையா? சந்தேகத்திற்கு இடமின்றி நீ எங்கும் உள்ளாய். எங்கும் புனிதமான சாந்தியும் தூய மோனமும் யாவிலுமே நிலவுகின்றன. இதற்கு மிஞ்சிய தியான நிலை ஏதாவது இவ்வுலகில் உண்டோ என நான் அறியேன். எவ்வளோ ஒரு அற்புதமான வார்த்தையில் எம்பெருமானை பற்றி சொல்லியிருக்காங்க. தீவிரமாக அதை இதுவும் நம்ம அவசரமும் படக்கூடாது, அளவு மீறக்கூடாது. ஆனால் தீவிரமும் முயற்சியும் அளவோடு இருக்க வேண்டும். கலக்கம் கூடாது. சாந்தி பூரண அமைதியோடு கூடிய காம்பீரியமும் சமநிலை இவற்றினால்தான் நாம் இறைவனை அடைய முடியும்னு சொல்லியிருக்காங்க. நின்றெரியும் சுடர் போன்றும் நேரே உயர எழும் நறுமண் போன்றும் என் பக்தி நின்புறம் ஆடாது அசையாது எழுகின்றது. வினாவரியா குழந்தை போல் எக்கவலையின்றி நின் திருவுளம் நிறைவேற, நின் ஒளி ஒளிர, நின் சாந்தி பரவ, நின் அருள் இப்புவியை கவர நான் நின்னையே சரணடைகின்றேன். நின் திருவுளம் நியமித்த காலத்து நான் நின்னுள் ஆழ்ந்து எவ்வித வேறுபாடுமின்றி நீயே ஆகிவிடுவேன். எவ்வித கவலையின்றி கரை காணா கடலை நோக்கி என் யாத்திரை தங்கு தடையின்றி நடந்து கொண்டிருக்கிறது. என்னுள் சாந்தி நிலவுகிறது. இந்த சாந்தியில் அனந்தனுடைய பேரமைதியில் அனைத்திலும் நின் தரிசனம் கிட்டுகிறது எனக்கு. எம்பெருமானே, நித்திய குருவே, நின் ஆட்சியில் முழு நம்பிக்கையால் கிட்டும் நிகரற்ற பயனை வலியுறுத்த மீண்டும் ஒரு முறை எனக்கொரு இந்த அனுபவம் கிட்டிற்று. எத்தடையும் சந்தியாது நின் ஒளி என்னுள் இருந்து ஒளிர என் வாய் ஒரு கரணமாயிருந்தது. இக்கரணம் இணங்கியும் வந்தது, பக்குவமாயும் இருந்தது, கூர்மையாகவும் இருந்தது. அனைத்திலும் ஒவ்வொரு ஜீவனிலும் இயங்குவது நீ ஒருவனே. போதுமான அளவில் நின்னை நெருங்கி விலக்கின்றி எச்செயலிலும் நின்னை தரிசிப்பவனுக்கே செயலனைத்தும் ஒரு வேள்வியாக மாற்றிக்கொள்ள தெரியும். எவ்வளவு அற்புதமாக எழுதியிருக்காங்க பாருங்க. நின்னுள் எப்போதும் வதிவதே பிராதீன்யம், மருள், பொய்யுணர்ச்சி இவற்றிலிருந்து விடுபட்டு எதை நாம் செய்து கொண்டிருந்த போதிலும் நின்னுள் இடைவிடாது நிலைத்த வண்ணம் நம்ம அதை செய்யணும். அல்லது செயலில் இருந்து பின்னடைவதோ அல்லது செயலை துறப்பதோ அன்று. நின்னுள் நினைத்து செயல் புரிவோமாயின் மருள் நீங்குகிறது, பொய் உணர்ச்சி நம்மிடமிருந்து மறைந்து விடுகிறது, கர்ம பந்தம் அருந்து விடுகிறது. நின் சாஸ்வத சாந்தியத்தை போற்றுவதாகவும் அவை மாறிவிடுகிறது. ததாஸ்து அப்படின்னு சொல்கிறாங்க.
பின்னொரு திரை விலகி சந்நிதி திறந்து நின்னுடன் என்ன ஐக்கியமாகிறது அப்படின்றாங்க. மேலும் பூரணத்தை அடைய நான் பரபரப்பின்றி கவலையற்று இருக்கிறேன். பல சிறு குறைகளாலும் எண்ணற்ற பந்தங்களாலும் ஆனதே இத்திரைன்னு நான் உணர்கிறேன். விழிப்புடன் எடுத்துக்கொள்ளப்படும் கணக்கில்லா பலதரப்பட்ட முயற்சிகளால் இத்திரை பைய பைய விலகுமா அல்லது எல்லாம் வல்லனின் ஒளியால் விலகுமா என்று நான் அறியேன். எனக்கு இது ஒரு பிரச்சனையாகவும் இல்லை. நின் திருவுளம் ஒன்றே உள்ளது. நீ ஒருவனே கர்த்தா, நான் ஒரு கருவி மாத்திரம் என்னும் உள்ள உறுதியோடு காத்திருக்கிறேன். கருவி சித்தமானதும் நீ அதன் மூலம் தானாகவே ஒளிர்வாய். திரையின் பின்னின்று மோனத்தில் முழங்கும் இன்னிசை நின் பரம சாந்தியத்தை எனக்கு உணர்த்துகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. என் உள்ளத்து மோனத்தில் ஒரு இன்னிசை கீதம் ஒலிக்கிறது. அதுவே நின் குரல் என நான் கண்டு கொண்டேன். என் உள்ளத்தில் எழுந்த இன்னிசையும் என் மூளையில் அதுவே சொல்லாய் மாறியதை பார்க்கும்போது அச்சொற்களில் குறையை காண்கிறேன். ஆயினும் இச்சொற்கள் அனைத்தும் பொருளும் நீயே. இச்சொற்கள் இப்புவியை நோக்கி இவ்வண்ணமே எழுகின்றன. வருந்தும் புவியே, உன்னுள் நான் வதிக்கின்றேன் என்பதை உணர்த்தி உணர்ந்து ஏக்கமற்றிரு. உன் ஒவ்வொரு முயற்சியும் துன்பமும் மகிழ்வும் வேதனையும் உன் உள்ளத்து நாட்டமும் உன் ஆன்மாவின் ஒவ்வொரு வேட்கையும் உன் பருவங்களில் ஒவ்வொரு புதுமையும் ஒன்று விடாது யாவும் எது எது உனக்கு மகிழ்ச்சி தருகிறதோ, எது எது உனக்கு அழகாக படுகிறதோ, எது எது உனக்கு விகாரமாக தொடுகிறதோ தோன்றுகிறதோ அவை யாவும் தவறாத உன்னை முடிவில்லா அமைதி, இருள் தீண்டா ஒளி, எக்குறையுமில்லாத இசைப்பாடு, நிச்சதம் சாஸ்வதம் அச்சுதம் பதாமம் என்னிடம் அழைத்து செல்கின்றன. இதுவே பரமனின் அபய வாக்கு. இதுவே இப்புவிக்கு தைரியமூட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் எவ்வளவோ அற்புதமான வார்த்தைகளால் இறைவனை புகழ்ந்திருக்காங்க. எம்மனி, நீயே எனக்கு புகலிடம், நீயே என்னை உய்விப்பாய். என் பலம், என் நலம், என் கடைப்பிடி, என் துணிவு நீதான். பேரமைதி, கலப்பில்லா பேரின்பம், பூரண காம்பீரியம். என் இருக்கை முற்றும் நன்றி ததும்பும் துதிப்பாடி நெடுஞ்சான் கிடையாய் நினக்கு தெண்டனிடுகிறது. என் உள்ளத்து உவகையால் எழும் இத்துதியோ பாரதத்தின் நறுமண புகையைப் போல் நின் புறம் எழுகிறது. அளவற்ற கருணையால் நீ அளிக்கும் பேரின்பத்தை பருக பக்குவமாயிருப்போர் நீண்ட நீ நின்னை அண்ட நான் உதவுமாறு அருள். இப்புவிமிசை சாந்தி நிலவட்டும்.
நீயே ஒளிர்கிறாய். இதுவே பிரபாவத்திற்கொரு பிரபாவம், ஒளி இன் இன்பத்திற்கு இன்பம், விந்தைக்கொரு விந்தை. இதன் பொருட்டே என் இருக்கை நின்னை துதிபாடி வணங்குகிறது. குறையும் நலிவும் உள்ள என் உடலை நின்னை ஒளிரச் செய்ய பயன்படுத்திக் கொள்கிறாய் என்பதற்காக வல்ல என் வணக்கம். அவசியத்திற்கேற்ப நின் காட்சி கிட்டுவது நிச்சயம் என்பதை நின் பொருட்டு வேட்கையுறுவர் உணர்வார்களாக. உள்ள கனலோடு நின்னை நாடுவோர் ஆத்திரமின்றி நின்னை எதிர்பார்த்த வண்ணம் இருக்கட்டும். நினை தேடி அலைவதை விடுத்து இவர்கள் பூரண சிரத்தையோடு கணந்தோறும் நின் பணியில் ஈடுபட்டு நின் பொருட்டு காத்திருப்பார்களாகில் தருணத்தில் இவர்களுக்கு நின் காட்சி கிட்டுவதென்னவோ நிச்சயம். நீயோ பலவேறான நாமங்களில் காட்சி தருகிறாய். அவற்றில் அநேகம் நாங்கள் எதிர்பாராதவை. எது எவ்வாறாயினும் நாங்கள் வாஸ் வாசிப்பது நின்னையே, வரிப்பது நின்னையே. நின் புகழ் எங்கும் முழங்கட்டும். வாழ்க்கை அதனால் புனிதமாகட்டும். மக்கள் உள்ளம் தெய்வ வடிவம் ஏற்கட்டும். இப்புவிமிசையில் நின் சாந்தி நிலவட்டும். எவ்வளோ அற்புதமான அம்மா ஸ்ரீ அன்னையின் பிரார்த்தனைகள். மீண்டும் ஒரு இன்னொரு பதிவில் நம்ம சந்திப்போம். அவ்வளோ அற்புதமான இந்த பதிவு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.